வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருக்கும் போதெல்லாம் வேண்டிடுவேனே காத்திடுவாரே, வேண்டிடுவேனே காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு உவமைகளை விளக்கி கூறிக்கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தைகளை கூறினார். மனுஷனுடைய பாவம் அவனுடைய இருதயம், எண்ணம், காரியங்கள் மற்றும் வாழ்க்கையையும் பாதிக்கிறதா இருக்கிறது. பாவத்தினால் பாதிக்கப்பட்ட இருதயத்திலிருந்து ஒருபோதும் நல்ல எண்ணங்கள் உண்டாவதில்லை. மனிதனின் இருதயத்திலிருந்து உருவாகும் காரியங்கள் தான் மனிதனின் வாயிலிருந்து புறப்படுகின்றன. மனிதனை பாவி என்ற நிலைக்கு தள்ளிவிடுகின்றன. மனிதனை அசுத்தப்படுத்துகின்றன. அது மாத்திரமல்ல, பாவத்தால் கறைப்பட்ட மனிதனுடைய எண்ணங்கள் கெட்டுப்போய் விடுகின்றன. அந்த கெட்டுப்போன இருதயத்தின் காரணமாக கொலை, கற்பழிப்பு, விபச்சாரம், வேசித்தனம், திருட்டு, பொய், தூஷணம் போன்ற செயல்கள் உண்டாக காரணமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட பாவத்தை மனிதன் தன் சுய முயற்சியினால் சுத்தப்படுத்த முடியாதவனாயிருக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தினார். அவர் சிலுவையில் சிந்தின அந்த இரத்தம் மாத்திரமே மனுஷனை அவன் பாவத்திலிருந்து சுத்தப்படுத்த முடியும். நம்மிடத்தில் பாவம் இல்லை என்று நாம் சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். நம்மில் உண்மை இல்லை. நாம் நம் பாவங்களை ஒத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொண்டால் அவர் நம் பாவங்களை மன்னித்து எல்லா அநீதியையும் நீக்கி சுத்திகரிக்க அவர் உண்மையும் நீதியுமுள்ளவராயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நீங்களும் அவ்வாறே செய்து பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானம் அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் செய்யும் ஜெபமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.